தினமும் வெறும் வயிற்றில் வெந்தயம் தேநீர் குடிச்சு பாருங்க. நன்மைகளை கண்கூட பாப்பீங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. பெருஞ்சீரகம் என்பது சோம்பு என அழைக்கப்படும் ஒரு மூலிகையாகும். பெருஞ்சீரகம் விதைகளில் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு உதவும் ஊட்டச்சத்துக்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளது. இது ஜலதோஷம் முதல் மாதவிடாய் வலிகளை குறைப்பது வர அனைத்திற்கும் உதவுகிறது. தினமும் வெந்தயம் தேநீர் அருந்துவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்வோம். ஃபர்ஸ்ட், மாதவிடாய் வலியை நீக்குகிறது. பெருஞ்சீரகத்தில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள், பிளாவனாய்டுகள் மற்றும் பீனாலிக் கலவைகள் போன்ற அழற்சி எதிர்ப்பு கலவைகள் நிறைந்துள்ளன. இதில் மாதவிடாய் பிடிப்பு வலிகளை எளிதாக்க உதவும் ஆக்சிஜனேற்றிகள் அடங்கும். உங்கள் மாதவிடாய் நாட்களின் போது வெறும் வயிற்றில் பெருஞ்சீரகம் தேநீர் குடிப்பதால் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலி, அசௌகரியத்தை குறைக்க உதவுகிறது. செகண்ட், செரிமானத்தை மேம்படுத்துகிறது. பெருஞ்சீரக விதைகள் செரிமானத்திற்கு உதவுகிறது என ஆராய்ச்சி கூறுகிறது. தினமும் காலையில் ஒரு கப் பெருஞ்சீரகம் தேநீர் அருந்துவது இரைப்பை குடல் அமைப்பின் தசைகளை தளர்த்துவதாகவும் வாயு, வீக்கம் மற்றும் அஜீரணத்தை குறைப்பதாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே செரிமான பிரச்சனைகள், வாயு உள்ளிட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பெருஞ்சீரக தேநீர் அருந்தலாம். தேர்ட், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பெருஞ்சீரகம் விதைகள் அவற்றின் ஆண்டிமைக்ரோபியல் மற்றும் ஆண்டிவைரல் பண்புகளுக்கு பெயர் பெற்றவை. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மிகவும் முக்கியம். தினமும் பெருஞ்சீரகம் தேநீர் குடிப்பது இருமல் மற்றும் ஜலதோஷத்தின் அறிகுறிகளை குறைக்கும். இந்த பண்டைய மருத்துவ மூலிகை தொற்று நோய்களுக்கு சிகிச்சையளிப்பதற்கும் மிகவும் பிரபலமானது. எனவே மழைக்கால தொற்றுகளை எதிர்த்து போராட பெருஞ்சீரக தேநீரை அருந்தலாம். ஃபோர்த், வீக்கத்தை குறைக்கிறது. பெருஞ்சீரகம் விதைகள் பிளாவனாய்டுகள் மற்றும் பீனாலிக் கலவைகள் போன்ற ஆக்சிஜனேற்ற பண்புகளால் நிரம்பியுள்ளன. அவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுவதாகவும் உடல் வீக்கத்தை குறைப்பதாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வெறும் வயிற்றில் தினமும் பெருஞ்சீரகம் விதை தேநீர் குடிப்பது வீக்கம் மற்றும் மூட்டுவலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதில் நன்மை பயக்கும். ஃபிஃப்த்து, எடையை பராமரிக்கிறது. பெருஞ்சீரக தேநீரை தினமும் வெறும் வயிற்றில் குடிப்பது உடலில் இருந்து நச்சுகளை அகற்ற சிறந்த வழியாகும். இது எடை மேலாண்மைக்கு கூட உதவும். ஏனெனில் இது நார்ச்சத்து நிறைந்ததாகவும் செரிமானத்தை மேம்படுத்துவதாகவும் கொழுப்பு சேர்வதை தடுக்கவும் உதவுகிறது. பசியை கட்டுப்படுத்தவும் உணவு அதிகமாக சாப்பிடுவதை குறைக்கவும் பெருஞ்சீரக தேநீர் உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.